வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GMR Power and Urban Infra. Subsequent குவார்ட்டருக்கு சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் high financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 180ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 111ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 17.4ன்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹை, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். பிஇயை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி நமக்கு இருக்கு. ஆனா பிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் 10.1 எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இங்க ரொம்ப முக்கியமா ரெண்டு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். டெப்ட் டு ஈக்விட்டி 17.4 இருக்கு, இப்போ பிபி வந்து பார்த்தோம்னா 10.1ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் குறையுதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.87 அப்படின்னு இருக்கிறதுனால ரொம்ப ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இவங்களோட கேஷ் இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனுவலைஸ்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க, இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் நமக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்கான்னு பார்க்குறோம். அட்வான்டேஜ் இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜ் தான். பேலன்ஸ் ஷீட்ல பொறுத்த வரைக்கும் நமக்கு டோட்டல் அசெட் 12.7% குறைஞ்சு போயிருக்கு. இது ரொம்ப யோசிக்க வேண்டியது. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 119% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நமக்கு advantage. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 1475% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம இதுக்கு பர்சன்டேஜ் பார்க்கறதுக்கு அமௌண்ட் பார்க்கறது தான் ரொம்ப நல்லது. ஆனுவல் ரெவென்யூ 41.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன வருஷம் -103ன்னு இருந்தவே இந்த வருஷம் 1400 கோடி ரூபா பாசிட்டிவா இருக்கிறான். ஸோ இப்போ இது பெரிய விஷயம்தான். ஆனா இது சஸ்டெயின் பண்றானா அப்படின்னு சொன்னா சஸ்டெயின் பண்ண மாட்டேங்கிறான். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மார்ச் 2023ல 1182 கோடி ரூபாய் எடுத்துவே தடாலடியா அடுத்த வருஷம் 2024ல -103ன்னு எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த ஹை இப்போ இதை வந்து ப்ராஃபிட்டை வந்து அவங்க சஸ்டெயின் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் 19.8ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த 19.8ங்கிறது போன தடவை 1.4 மைனஸ்ல இருந்தது, இந்த தடவை 19.8ன்னு இருக்கு. இதெல்லாம் குவார்டர்லியில வந்து அட்ஜஸ்ட் ஆகி வந்திருக்கும். அதனால குவார்டர்லி வரும்போதே இதுக்குண்டான ஹை ப்ரைஸை ஆல்ரெடி வச்சிருப்பாங்க. இனிமே வரக்கூடியது சப்சிக்வெண்ட் குவார்டர் Q1ல இருந்து என்ன என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துட்டு போகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்குறோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 73% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ் 106 கோடி ரூபாயிலிருந்து 43.7ன்னு இப்போ வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 43 கோடி ரூபாய்க்கு இருக்கு. போன தடவை மைனஸ் 107ன்னு இருந்தது. கிட்டத்தட்ட இதுவே வந்து 140% வந்து நெட் ப்ராஃபிட் Q to கியூவே இருக்கு. இதையும் அவங்க சஸ்டெயின் பண்ணிட்டாங்கன்னா ஓகே. இப்போ நமக்கு இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்ச் மாசம், ஜூன் மாசம், செப்டம்பர் மாசம் கூட எடுக்கிறோம். அதுலயும் பர்டிகுலரா ஜூன் மாசம் நிறையவே எடுத்திருக்கிறோம் 2024ல. அதே மாதிரி நமக்கு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 2023ம் சரி, டிசம்பர் வரைக்குமே, ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்குமே இவன் பாசிட்டிவா தான் போயிருக்கிறான் 2023ல. 2022லயும் அதே மாதிரி தான் பாசிட்டிவா டிசம்பர் வரைக்கும் பாசிட்டிவா போயிருக்கிறான். மார்ச் மாசம் தான் கம்மியா இருந்திருக்கு. ஸோ இப்போ இவன் ஜூன் மாசத்துல இருந்து டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் பாசிட்டிவா போயிருக்கிறான். 3 வருஷமா நம்ம பார்க்கும்போது அந்த பேட்டர்ன் இருக்கு. இப்போவும் அதே மாதிரியே சஸ்டெயின் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க இது பெரிய லெவல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி பண்றாங்கிறத பார்ப்போம். அதே சமயத்துல இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 19.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 2 ரூபா கம்மி. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் இப்ப டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போயிருக்கு. ஆனா இவன் ஜிக்ஸாக்கா தான் இருக்கிறான். ஒரு ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகுதான்னா அப்படி இல்லை, ஜிக்ஸாக்கா தான் இருக்கிறாங்க. இப்ப நமக்கு வந்து அடுத்த குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற இபிஎஸ் பார்த்தோம்னா 17.1. அப்ப இவன் 17 புள்ளி மேலே எடுத்தா தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து நமக்கு மெயின்டைன் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி டிக்ரீஸ் ட்ரெண்டா வந்துச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவல்ல லீட் எடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.6, அதுக்கப்புறம் -1.5. இந்த இடத்துல வரும்போது இவன் பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்தானாலே அது வந்து நல்லா மேலே கொண்டு போகும். பார்ப்போம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு. அதனால இது பெர்ஃபார்மன்சஸ் வந்ததுக்கு பிறகுதான் நம்ம இது ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் இந்த ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணலை. இது வரைக்கும் ஹோல்டிங்கே வந்து ரொம்ப ரொம்ப மைனராக தான் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் இல்லை. இந்த தடவை பார்த்தோம்னா 0.32, அப்புறம் 0.01. இந்த தடவை இது மார்ச் மாசத்துக்கு எந்த சேஞ்சஸும் பண்ணலை. ஆனால் எஃப்ஐஎஸ் பார்த்தோம்னா 3 குவார்டரா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இந்த குவார்டருக்கு 1.04% இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஜூன் 2024 வரைக்கும் எம்எஃப் வந்து பார்த்தோம்னா ஹோல்டிங்லேயே இல்லை. செப்டம்பர் குவார்டர்ல இருந்தா இவன் 0.3 மெயின்டைன் பண்ணிட்டு வரான். இந்த தடவை மார்ச் மாசத்துக்கு இவன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. யாரு? எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத பாக்குறோம். அப்ப ஜூன் மாசத்துக்கு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே இருக்கோ அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம்.
EPS தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 27.30, ஃபேர் ப்ரைஸ் 110, கரண்ட் ப்ரைஸ் 110.94 இருக்குது. ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.01 இருக்குது, 1ன்னு வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய இது வந்து நமக்கு பெர்ஃபார்மன்சஸ் வந்து நல்லா பாசிட்டிவாக பூஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது 1.5 2.5 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கணும். இப்போ நமக்கு பிஇ வந்து 5.6 இருக்குது. பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4.06. நம்மளுடைய இதில் ட்ரெண்ட் லைனில் 10ன்னு வந்திருக்கும். அவங்க கொஞ்சம் பழைய இந்த அப்டேட்டட் இல்லை, பழைய புக் வேல்யூ போட்டிருப்பாங்க. இப்போ நமக்கு புது அப்டேட்டட் புக் வேல்யூக்கு 4.06ன்னு வருது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வருவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் 19.81 இருக்குது. இதுக்கு முக்கியமாக இது 19.81 முக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் 17 ரூபா போன ஜூன் மாதம் குவார்ட்டரில் அவன் வந்து இபிஎஸ் எடுத்திருக்கிறான். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎத்தை ஆவரேஜ் பண்ணும்போது 4.95ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது வந்து போன எக்ஸிட், இப்போ இந்த இதுக்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்குது. ரொம்ப வாஸ்ட் டிஃபரன்ஸ், 17.10லேருந்து 4.95. இப்போ இவன் ஜூன் மாதத்துக்கு கூட எடுக்கிறாங்கிற பேட்டர்ன் இருக்கு. அது வந்து கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னால் இந்த தடவை 17.10ஐயும் தாண்டி இவன் 18, 19ன்னு எடுத்தான்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மாறா இந்த 17.10 எடுக்காம ஆவரேஜோ இல்லை அதுக்கு கீழேயோ எடுத்தான்னா பெரிய லெவலில் கரெக்ஷன் சப்போர்ட் ரேஞ்சுக்கு அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு தான் இவனை மேலே தூக்கிட்டு போக போகுது. யூகத்தில் மேலே ஏறினாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வாஸ்ட் டிஃபரன்ஸ் எல்லாமே வந்து சிங்கிள் டிஜிட்ல இருக்கிறது ஒரே ஒரு குவார்டர் மாத்திரம் டபுள் டிஜிட்ல இருக்கு. அப்போ இவன் வந்து யூகத்தில் அடுத்த தடவையும் டபுள் டிஜிட் எடுப்பான்னு யூகத்தில் ஏறினாலும் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வாட்ச் பண்ணணுங்கிறத பார்க்குறோம். ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் இறங்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் வந்து இவனுடைய சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் உடைய டிடிஎம் ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா 156லேருந்து 220, இது நார்மல் இந்தியன் ட்ரேடிங் பிஹேவியருக்கு. ஆனால் இவன் வந்து இப்போ எங்கே 110, 110, 110, ஆமாம் 110 அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறான். பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோனில் வந்து அவன் இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 118ஐ உடச்சு இவன் மேலே வரும்போது தான் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே, அதாவது ஜோனுக்குள்ளே வரான். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையும் கொஞ்சம் வேரியேஷன் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் ப்ரைஸ் ரேஞ்ச் கிடச்சிருக்கு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா புது ஃபார்முலா ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அந்த புது ஃபார்முலா பிரகாரம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம இங்கே எடுத்திருக்கிறோம். இந்த புது ஃபார்முலாவில் நமக்கு வந்து புது ஃபார்முலா இதில் கொஞ்சம் வித்தியாசமாக வரும்னு வச்சுக்கோமே. S1, S2, S3 அதில் எந்த மாற்றம் இருக்காது. R1, R2, R3 அதுலேயும் மாற்றம் இருக்காது. தென் AR1, AR2, AR3 extension, இதை தாண்டி போச்சுன்னா எக்ஸ்டென்ஷன் இவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்போ முதல்ல நம்ம இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் பார்த்துருவோம், பொட்டன்ஷியல் ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் பார்த்துருவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம்.
S3 49 to 69, S3 49லேருந்து 69, S2 72லேருந்து 93, S1 103லேருந்து 110, R1 117லேருந்து 124, R2 142லேருந்து 154, R3 181. அதை உடச்சி இவன் ஆனுவலைஸ்டாக மேலே போகிறான்னாக்க AR1 225, AR2 262, AR3 320லேருந்து 356. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். போன தடவை அந்த 17 ஒட்டி இபிஎஸ் எடுத்தான் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம். அதை ஒட்டி வந்த உடனே கிடு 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 கிடுன்னு மேலே அப்படியே பிக்கப் பண்ணி அடுத்த குவார்டர் செப்டம்பர் குவார்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏறிடுச்சு. அங்கேருந்து கரெக்ஷன் எடுத்தது. எடுத்தா அதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு கீழே சிங்கிள் டிஜிட்குள்ளே வந்துட்டான். வந்துட்டாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து அந்த டபுள் டிஜிட்லேயே மெயின்டைன் ஆகிட்டு இருந்ததுனால இவனுக்கும் அந்த S1 ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறான். R1 S1 ரேஞ்சுக்குள்ளேயே இவ்வளோ நாள் சுற்றிக்கிட்டான். இப்போ இவன் அதே மாதிரியே 17க்கு மேலே எடுத்து, ஜூனுக்கு 17க்கு மேலே எடுத்து, இல்லாட்டி அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜ் எடுத்தால் கூட கொஞ்சம் கரெக்ஷனோட மேலே ஏறும். இப்போ 8.5 8.5 இல்லாட்டி 9 9ன்னு எடுத்தா கூட கொஞ்சம் கரெக்ஷனோட மேலே ஏற ஆரம்பிக்கும், பூஸ்ட் ஆகிறதுக்கு. ஏன்னா ரெண்டு குவார்டர் 9ன்னு கண்டினியூஸாக வந்துச்சுன்னா பெரிய லெவலில் இழுத்துட்டு போவான். அந்த மாதிரி வந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் அது மாதிரி வராமல் எகைன் திருப்பி வந்து இந்த 3 2 மைனஸ்னு எடுத்தான்னா இது S3க்கும் கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். S3க்கும் கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெர்ஃபார்மன்சஸை மாத்திரம் நல்லா கொடுத்துட்டான்னாக்க 181 அதை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் 225, 262, 320 டு 356, இந்த மாதிரி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்குன்னா மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.